Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா இருந்துட்டு மல்லிகிட்ட வந்து பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு வந்து பாட்டி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து போக சொன்னீங்க? அவங்க வந்து எந்த தப்புமே வந்து பண்ணலை. நானும் பாட்டியும் வந்து நைட்டு சாப்பிட்டு அப்படியே வந்து பெட்டில் வந்து படுத்துட்டு இருந்தோம். அவங்க தான் வந்து ஃபோனை வந்து எடுத்து உங்களுடைய ஃபோன்லேருந்து வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க போல். அதனால தான் வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சும் நீங்கள் வந்து பாட்டி மேலே வந்து நீங்கள் வந்து கோவப்படுறீங்கன்னா, பாட்டி வந்து அந்தளவுக்கு வந்து உங்களை வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்களா? அவங்க வந்து உங்களுக்காக வந்து நல்லது தானே வந்து பண்ணி பண்ணாங்க. அது வந்து இப்படியா போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் வந்து எதுக்காக வந்து பாட்டி மேலே வந்து கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து மல்லிகிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து மல்லி இருந்துட்டு, வெண்பா உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ சைலண்ட்டாக இரு. நீ எனக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தான் தெரியும். இப்போ வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறது வந்து நான் தானே. நான் வந்து பேசாமல் வந்து சாப்பாடு செஞ்சுட்டு வீட்டிலே வந்து இருந்திருப்பேன்ல. என்னை வந்து அங்கே போய் இங்கே கூப்பிட்டாங்க அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போக வச்சது அவங்க தான். அதுவும் இல்லாமல் ஃபோனை வந்து நான் எடுத்துகிட்டு போயிருப்பேன். இப்போ ஃபோனை வந்து இங்கேயே வந்து சார்ஜ் இல்லாமல் வந்து இங்கேயே கொடுத்துட்டு போ அப்படின்னு வேறு வந்து சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம ரூமில் வந்து அவங்க வந்து ஃபோனை வந்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிட்டு வந்து போயிருக்காங்கன்னா, அது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தூங்கிட்டா வந்து யார் உள்ளே வராங்க யார் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா என்ன? நீ இது இதெல்லாம் வந்து ஒரு காரணம்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு பயங்கரமான கோவத்துக்கு வந்து ஆளாயிடுறாங்க. சரி ஓகே, அதுக்கு மேலே வந்து பேசினா அந்த இடத்துல வந்து நம்ம வெண்பாக்கு தான் வந்து ஆபத்து அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு நம்ம வெண்பா இருந்துட்டு சைலண்ட்டாக வந்து வந்துடுறாங்க. உடனே வந்து பார்க்கணுமே நம்ம விஜய் இருந்துட்டு, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு விஷயமும் வந்து ஒழுங்காக வந்து பண்ண முடியாதுல்ல, என்ன தான் இருந்தாலையும் வந்து நீ வந்து எதுக்காக உன் ஃபோன்லேருந்து வந்து எப்படி வந்து அவங்க ஃபோனுக்கு வந்து போச்சு, அப்போது வந்து யார் யார் வந்து உன் ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாருங்க. நான் வந்து தான் ஃபோனை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்தேன்னு உங்களுக்கே வந்து தெரியும். நீங்கள் வந்து ஃபுட் வந்து ஆர்டர் போடுறன்ற போது வந்து ஃபோன் வந்து கேட்டிங்க. நான் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வர்றது தான் பிரச்சனையா இல்லை ஃபோனு சாப்பாடு இல்லாத தான் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் பேசுனீங்கள்ல. இப்போ வந்து என்கிட்டயே வந்து மறுபடியும் வந்து இப்படி வந்து என்னவே வந்து சந்தேகப்படுறீங்களே, நான் உங்கள் கூடயே தான் இருக்கேன் நேற்றிருந்து, எப்படி நான் வந்து உங்களுக்கு என் ஃபோன்லேருந்து வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து சென்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து விஜய், அதெல்லாம் வந்து எனக்கு தெரியாது, ஆனால் உன் ஃபோனை வந்து யாரோ ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறாங்களே அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருக்கணுமா இல்லையா, மற்றவங்க ஃபோனை வந்து எடுக்கும்போது யா எதையும் வந்து ப்ரைவசியை வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ ஃபோட்டோ வந்து எடுத்தது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க மாட்டீங்க, என்னை மட்டும் வந்து நீங்கள் வந்து குத்தம் கண்டுபிடிப்பீங்க. நானும் உங்கள் கூட தான் வந்து நேற்று நைட்டிருந்து வந்து உங்கள் கூடயே தான் இருந்தேன் இது இப்போ வரைக்குமே. இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்தது யாருன்னு தெரியாமல் நீங்கள் வந்து எங்கிட்டயே வந்து கேட்டுட்ருக்கீங்க. நான் தான் வந்து ஏதோ வந்து தப்பு பண்ணிட்ட மாதிரியே மறுபடியும் வந்து பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நான் தான் தப்பு பண்ணேன் நான் தான் தப்பு பண்ணேன்ற மாதிரி வந்து பேசுகிறீங்க. தப்பு பண்ணது யாரோ, ஆனால் தண்டனை அனுபவிக்கிறது மட்டும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த இடத்துல வந்து கண் கலங்கிடுறாங்க. அதை பார்த்து உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் ரஞ்சிதா இருந்துட்டு, பார்த்தியாடா எப்படி எப்படியெல்லாம் வந்து மாறுறா உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு இன்னும் வந்து ஏற்றி விடுறாங்க. இவ ஃபோனை வந்து இவ வந்து க பத்திரமா வந்து வச்சுக்காம அப்படி தான் வந்து கோயில்லேயே வந்து இவ பேக்கை வந்து செக் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அதே மாதிரி வந்து சிலையை வந்து க எடுத்துகிட்டு வந்துட்டா வீட்டுக்கு. இப்போ வந்து நம்ம பேருக்கு தான், நம்ம குடும்பத்துக்கு தானே வந்து கெட்ட பேர் ஆச்சு. அதே மாதிரி அந்த கனடா ப்ராஜெக்ட்டும் வந்து உனக்கு வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜ ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பயங்கரமாக வந்து மல்லியை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம விஜய் வந்து போட்டு வச்சு வாங்கி விளக்குறாங்க. எப்படியாச்சும் வந்து விஜய் வந்து சொல்லிடுவானா, மல்லியை வந்து வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான் போல் அப்படின்ற லெவலுக்கு வந்து கொண்டு வந்து விட்ருவாங்க போல். அந்த லெவலுக்கு வந்து விஜய் வந்து ஐப் ஏற்றி விட்டு செம்ம சூடு ஏற்றி வந்து விடுறாங்க. இதுக்கு மேலே வந்து என்ன தான் வந்து பண்ணாலையும் வந்து மல்லி வந்து என்ன பண்ணாலுமே வந்து தப்பு தான், மறுபடியும் தப்புக்கு தான் வந்து மாற்றி விடுறாங்க. இவ்வளோ ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நைட்டு தான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருந்தாங்களே தவிர மற்றபடி வந்து எதுவுமே அவங்க வந்து தப்பே பண்ணல. மல்லி வந்து கூடவே இருந்தாலையும் வந்து ஏன் விஜய் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கக்கூடாதா, விஜய் நான் தான் வந்து அனுப்பிச்சேங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்கக்கூடாதா அவர்? அதெல்லாம் வந்து சொல்லி சொல்ல மாட்டார். ஏன்னா வந்து மல்லி தான் வந்து அந்த இடத்துல வந்து மாட்டிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து மல்லியை வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து என்ன தான் பண்ணாலுமே வந்து வேலைக்கு ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.